பனைசார் உற்பத்தி பொருட்கள், உணவுப் பொருட்கள் விற்பனை சந்தை.
மக்கள் தடையினை
தட்டுப்பட்டி மற்ற மணி பர்சன்ட் எங்களோட பழைய ஆட்கள்
திருமதி யசோதரா அவர்களே மற்றும் இன்றைய திருவிழாவிலே
பனையோலையில மணிப்பர்.
பாரம்பரியமாக இதை கையாண்டவர்.
அனைத்து
இருக்கீங்க.
பன்னியாளர் வந்து நாங்க வந்து சுதேச மருத்துவ திணைக்களத்துல ஆயுர்வேத டாக்டர்ஸ் தான் இங்க நிக்கிறோம்.
என்னுடைய வார்த்தையை
எல்லாரும் இந்த செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எங்களை சமூக மருத்துவ உத்தியோகத்தர்களால வந்து
ஓகே ஓகே ஓகே. ஆ,
வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே தடையின்.
காட்சிப்படுத்தப்பட்டு.
அந்த ஸ்டோர்ல என்ன செய்த என்றால் ஒரு பனங்காய் பணியாரம் 70 ரூபாய்க்கு வித்துனாங்க. அந்த அளவுக்கு டிமாண்ட் இருந்தது. இங்கே இருக்கிற அந்த அந்த ஸ்டோர்ல இருக்கிற பிள்ளை தான் கொண்டு வந்தவன். கொண்ட பொழுது அந்த களியை காட்டி உடனே செய்து உடனே விற்றாங்க. ஒரு பனங்காய் பணியாரம் 70 ரூபாய்க்கு கொழும்புல டிமாண்டாக விற்கலாம். மறுபடியும் எங்கண்ட பொருளுக்கு டிமாண்ட் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கு யாழ்ப்பாணம் முத்தவெளியில பனைசார் உற்பத்தி பொருட்கள், உணவுப் பொருட்கள் விற்பனை சந்தை, ஒரு சந்தை ஒன்று நடக்குது. ஸோ அதை பார்க்கத்தான் வந்திருக்கோம். எப்படி இருக்கு, என்னெல்லாம் ப்ராடக்ட் இருக்கு என்றதான் உள்ள போய் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
செய்யப்பட்டுள்ளது. எனவே இங்கு வந்திருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள், அதே போல கண்காட்சியை பார்வையிட வந்திருக்கக்கூடியவர்கள், உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி.
நான் தெல்லிப்பளை பிரதேசத்தை சேர்ந்தவன், தெல்லிப்பளை மாவகரட்டி பிரதேசத்தை சேர்ந்த நான். என்னோட தொழிலாக வந்து பல்மிரா ப்ராடக்ட்ஸை நான் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 4 வருடங்களாக என்னோட தொழிலை முயற்சி செய்து வருகின்றேன். சிறியளவான வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்காக என்னுடைய பண்ணவேலையோடு சேர்ந்து துண்டுசார் உற்பத்தியும் அத்தோடு தையல் பயிற்சியும் சேர்த்து என்னோட வாழ்வாதாரமாக என் குடும்பத்தை ஈட்டுவதற்காக எங்களோட கிராமத்திலிருந்து நான் செய்து வருகின்றேன்.
இன்றைய வடமாகாண சுற்றுலா பணியத்தினுடைய முன்னெடுப்பிலே நடாத்தப்படுகின்ற இந்த பனை திருவிழாவினுடைய தலைவராகவும் சுற்றுலா பணியத்தினுடைய தலைவராகவும் இருக்கின்ற முன்னாள் பிரதம செயலாளர் எங்கள் மதிப்புக்கும் மதிப்புக்குரிய பத்திநாதன் ஐயா அவர்களே
நான் சொசைட்டியாகவும் பல்மிரா ப்ராடக்ட் செய்து வந்தோம். தனியவும் வீட்டில் செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
இன்னைக்கு என்னென்ன விற்பனை செய்றீங்க?
மற்றும் இந்த நிகழ்வினை சிவனை
என்னென்ன விற்பனை செய்றீங்க?
இன்றைக்கு வந்து சுளகு, தட்டுப்பட்டி, மற்ற மணி பர்சன்ட் எங்களோட பழைய ஆட்கள்
நிறைவேற்றியிருக்கின்ற என்னுடைய பணிப்பாளர் திருமதி யசோதரா அவர்களே மற்றும் இன்றைய திருவிழாவிலே
பனையோலையில மணிப்பர்.
பாரம்பரியமாக இதை கையாண்டவர்.
அனைத்து
ஓகே
இதை வந்து கூடுதலாக வயசான அம்மாக்கள் வந்து இதை தங்களோட காசு வைக்கிறதுக்காக வேண்டி இதை பயன்படுத்துறத
பனம்சார் உற்பத்தி துறையிலே இருக்கின்ற அனைத்து உற்பத்தியாளர்களே மற்றும் இந்த பனை திருவிழாவிலே பங்கேற்றிருக்கின்ற
ஓகே.
பழைய இதை நாங்களும் இப்ப கையாண்டு வருகிறோம்.
பெரியோர்களே, நண்பர்களே
ஆ,
நன்றி.
மற்றும் ஊடகவியலாளர்களே, அனைவருக்கும்
என்ன ப்ரைஸுக்கா?
இது வந்து 150 ரூபா.
என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
150. ஆ,
ஓ, 150 ரூபா. இது வந்து இப்ப நாங்கள் இழைக்கிறபடியாக 150 ரூபாய்க்கு
முதலிலே எங்களுடைய வடமாகாண சுற்றுலா பணியகம் இவ்வாறாக
ஓகே.
கொடுக்கலாம், 200 ரூபாய்க்கும் கொடுக்கலாம்.
பனை என்றுடைய எங்களுடைய
அது எங்களோட இதை
ஆ, ஓகே.
வடமாகாணத்தினுடைய
பொறுத்து விற்கலாம்.
ஆ,
அடையாளத்தை முன்னே கடத்தி இந்த பனை
சுலகு வந்து 1400.
1400.
திருவிழாவினை ஒரு
இது பூவாசா?
இது பூவாஸ்.
சுற்றுலாத்துறையோடு சம்பந்தப்பட்ட ஒரு
இது வந்து
ஓகே.
பொருளாதார மேம்பாட்டுக்கான ஒரு வாய்ப்பினை உருவாக்குகின்ற வழிவகையிலே இந்த திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்.
பூவாஸ் செய்யறதுக்கு செய்திருக்கிறோம். இதுக்கு மேல ஓலையில பூக்களும் செய்யலாம்.
ஆ,
நேரம் காணாத்துல செய்யல
அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும்
ஆடையா? ஓகே ஓகே.
செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
வாழ்த்துக்களையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்வடைகின்றேன்.
இது வந்து விசிறி. விசிறி வந்து
இப்ப வெயிலுக்கு இதான் மெயின்.
குறிப்பாக பனை என்று சொல்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் தெரியும்,
ஃபேனை விட முந்தி நாட்கள் வந்து பயன்படுத்தினது விசிறியை தான் கூட
ஆ,
எங்களுடைய வடமாகாணத்தினுடைய அல்லது தமிழ்
பயன்படுத்தினாங்க. அதையும் நாங்கள் இப்போ பயன்படுத்துகிறோம்.
ஓகே.
ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகின்றதாக இருக்கின்றது
இப்போ இது நீங்கள் எவ்வளோ காலமாக செய்து கொண்டு இருக்கிறீங்க?
இப்ப கிட்டத்தட்ட நான் இந்த தொழில் வந்து 2 வருஷம், தும்பு வந்து 4 வருஷமா செஞ்சேன்.
இந்த பனை விருட்சம். குறிப்பாக அந்த விருட்சத்தை
தும்புல
நீங்க தனியே
பொறுத்தளவிலே குறிப்பாக ஒரு மலையை பார்த்து எவ்வாறு ஒரு கவிஞன் வியந்து
வந்து கால் மிதியும் மற்றது தையல் துணியிலையும் செய்து வந்தேன்.
நீங்க தனியே தான் செய்றீங்களா அல்லது இப்போ உங்களுக்கு
போவானோ அதே போன்று நீங்கள் அந்த
இல்ல, முதல் சொசைட்டியாக
ஊழியர்கள்?
பனைமரத்தை பார்க்கின்ற பொழுது அதனுடைய அந்த
தும்பு வேலை செய்த நாங்கள்.
ஓகே,
இருமாப்பும் அந்த தோற்றமும் வந்து
இப்ப வந்து தனியா வீட்டுல இருந்து செய்வோம்.
தனியா எவ்வளோ உங்களோட கையால நீங்கள் செய்தது
எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தருகின்றதாக இருக்கும்.
ஓ, வாங்கி
அப்படியா?
அது மட்டுமல்ல,
பார்க்கலாம்.
இப்போ நீங்க வேற கடைகளுக்கெல்லாம் கொடுத்து பிசினஸ் செய்யற அளவு செய்ய
எங்களுடைய பள்ளி காலத்திலே நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், எங்களுடைய மெட்வை கனகராஜா ஐயா அவர்கள் இந்த பணம் சார்ந்திருக்கின்ற அந்த உற்பத்தியை எவ்வாறாக இந்த எங்களுடைய பொருளாதாரம்
கடை வந்து ஜெப்னாவில் ஒரு இடத்துல கொடுக்குறோம், சிவானி கோயில்ல. மற்றது வந்து எங்களோட விற்பனை சந்தைகள்ல கூடுதலாக காட்சிப்படுத்துறோம்.
அதுல இருந்து வருமானம் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கா?
சார்ந்ததாக கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு முயற்சி திட்டங்களை உருவாக்கியிருக்கிறார்.
இப்ப வந்து ஓரளவுக்கு எங்களோட குடும்ப வருமானத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
குறிப்பாக மாணவர்களை அது பக்கம் ஊக்குவிப்பதற்காக பல்வேறு யுக்திகளை கையாண்டிருந்தார்கள்.
இப்ப நாங்கள் ஏற்றுமதிக்கும் எங்களுடைய பொருட்களை ஏற்றுமதிக்கான சந்தை வாய்ப்பும் கொடுக்கிறோம்.
அந்த வேளையிலே மெட்வை சவுக்காரத்துடைய உள்ளூர் உற்பத்தியினுடைய அந்த சவுக்கார முறைகளை கொண்டு போய் நாங்கள் கொடுத்தால் இந்த பழம்
இதெல்லாம் வந்து என்ன எப்படி நீங்க சுயமா பழகினீங்களா அல்லது வந்து இப்போ எல்லாம் கோர்ஸ் மூலமா அப்படி இது பழகி கொண்டீங்களா இப்போ இதுல செய்யறதுக்கு?
நாங்க வந்து முதல் டிஎஸ்எஸ்ல தான் பழக்கினாங்க.
சார்ந்திருக்கின்ற உற்பத்தி பொருட்களை திருவள்ளுவர் சிலையிலிருந்து அந்த பனை ஏடுகளிலிருந்து புத்தகங்களிலிருந்து பல்வேறுபட்ட எங்களுடைய ஊக்குவிப்பு பொருட்களை அவர்கள் தருவார்.
அப்புறம் அவங்களால எங்களுக்கு வாழ்வாதாரம் மேற்கொள்றதுக்காக இருந்தது. கொஞ்சமாக இந்த விருப்பத்தோட நான்
அது மட்டுமல்ல, எங்களுடைய சாரணர்கள் மற்றும் எங்களுடைய பள்ளியில் இருக்கின்ற மாணவர்கள், சிரேஷ்ட மாணவர்களை ஏற்றிக்கொண்டு நாலாபுரம் எங்களுடைய வாகனம் செல்கின்ற பொழுது பனம் விதைகளை இந்த
உங்களோட செய்யறீங்க. ஓகே, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள் அக்கா. இப்போ இதை வந்து நீங்க இப்போ ப்ரொடக்ட் பண்ண இப்போ ஒரு மார்க்கெட்டிங் செய்யணும்னு சொன்னா இப்போ உங்களோட நம்பர்களை அதுல சொல்ல போறீங்களா நீங்கள்? இல்லை உங்களோட விசிட்டிங் கார்டு?
இந்த நம்பர் வந்து இதுல இருக்குது.
பள்ளிக்கூடங்களிலே
என்னோட
ஓகே
சேர்த்து அந்த பனை விதைகளை
ப்ராடக்ட் வந்து டேனிகாசிரி.
ஓகே
நாலாபுரமும் வீசி எறிந்து இந்த பனையினுடைய அந்த உற்பத்தியினுடைய பெருக்கத்துக்கு மிகுந்த பங்காற்றியது.
நான் தெல்லிப்பழை இதெல்லாம் போட்டு தான் இருக்குது. இதுல இந்த போன் நம்பர் எல்லாம் இருக்குது. நீங்க இதை வச்சு என்னோட தொடர்பு.
இன்றைக்கு இதை நினைவு கூறுகின்ற பொழுது அவ்வாறான மகான்களுடைய செயற்பாடுகள்
சரி, ஓகே ஓகே உறவுகளே,
இதுல 2 விதமான
எவ்வாறாக ஒரு சமூகம்
வேண்டிய
கலர் இருக்குது.
சார்ந்திருக்கின்ற ஒரு தொழில் முயற்சியை ஊக்குவிப்பதாக அமைந்திருந்தது என்பதை என்கின்ற பொழுது உண்மையிலே நாங்கள் மனம் வியந்து போகின்றோம்.
ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் அக்காவோட வந்து இந்த விஷயங்கள் கதைச்சிருந்தாங்க. அவ தன்னுடைய அந்த உற்பத்திகள் சம்பந்தமா சொல்லியிருந்தவா.
இன்றைய காலகட்டத்திலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும்,
அந்த
தும்புக்கும் தனியா
இன்றைய பொருளாதார வளர்ச்சியிலே
ஓகே.
வாங்கிக்கான அந்த ப்ராடக்ட்கள்
விசிட்டிங் கார்டு இருக்குது.
சுற்றுலாத்துறை என்பது மிகுந்த ஒரு
அதே மாதிரி பல்மிரா ப்ராடக்ட்ஸுக்கும்
நிறைய வித்தியாசமான
கோட்பாடான துறையாக இன்றைக்கு
தனியா விசிட்டிங் கார்டு வச்சு
ப்ராடக்ட்கள் இருக்கு.
மாறி வருகின்றது.
இதுல வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள்
குறிப்பாக எங்களுடைய கொரோனா காலகட்டத்திலே நாங்கள் சந்தித்த அந்த பொருளாதார நிலையை
இதுதான் அக்காவோட நம்பர். உங்களுக்கு தேவைப்படுது, இது வாங்க போறீங்க வேண்டாம், நீங்க
இதுல உங்களுக்கு
நம்முடைய
எடுத்துக்கொள்ளலாம்.
தேவையான இந்த நம்பருக்கு வந்து
அன்னியக்காவினுடைய பல்வேறுபட்ட முயற்சிகளை ஏற்படுத்தி வருகிறார்.
இது விரும்பி இப்ப இங்க வந்து வாங்குறாங்க.
கிஃப்ட்களாக இது கொடுக்குறது.
குறிப்பாக எங்களுக்கு இந்தியாவுடைய
கிஃப்ட்களாக கொடுக்குறது.
இது இதில் விலை
தரைவழி மற்றும் கடல் வழி தொடர்புகள்,
இது வந்து 250 ரூபா.
250.
வான்வழி தொடர்புகள் கூட
150.
மற்ற சுலாகு வந்து ஒவ்வொரு விலையில இருக்குது.
இன்றைக்கு பல்வேறுபட்ட இந்திய சுற்றுலாக்கள் இங்கே வருகிறார்கள்.
1400 ரூபாயில இருக்குது.
அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களை உள்ளிருப்பதற்காக நாங்கள்
இது வந்து 900 ரூபாய்.
சைஸை பொறுத்து.
செய்கின்ற பல்வேறுபட்ட முயற்சிகளிலே
ஒவ்வொரு சைஸை பொறுத்து. இது வந்து சின்ன சுலாகு,
ஓகே,
இன்றைய பனை திருவிழா என்பது மிகுந்த
இது பெரிய சுலாகு. இது வந்து
கொஞ்சம் பெரிய
முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள்
1400,
1400
பார்க்கலாம்.
இது 900 ரூபாய்
900.
பழம்சார் உற்பத்தி பொருட்களுக்கு இன்றைக்கு தோன்றி வருகின்ற சந்தை
விற்கலாம்.
ஓகே, நன்றி அக்கா.
வாய்ப்பு,
ஓகே,
நன்றி.
குறிப்பாக இயற்கையோடு
நன்றி அக்கா, நன்றி.
அக்காவோட அந்த ப்ராடக்ட்டுகளை வந்து
இணைந்ததாக வருகின்ற இந்த பனம்பழத்துக்கும் அவ்வாறான அந்த கூறுகள் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம்.
இது வந்து இங்கால இருக்கிற ஒரு டென்ட்டில் இருக்கு. இங்கால வந்து சாப்பாடு ஐட்டங்கள் இருக்கு.
எங்களுடைய நெருக்கடி காலங்களிலே இந்த பனம்பழம் என்பது எங்களுக்கு ஒரு சவர்க்காரமாக மாறி போன காலம் ஒன்று உண்டு.
பனையால் ஆன சாப்பாட்டு வகைகள் ஒவ்வொன்று ஒன்றா வச்சிருக்காங்க. ஒவ்வொன்று ஒன்றா என்னென்னு பார்ப்போம்.
ஆகவே இன்றைக்கு பழைய நீங்களே கருத்தில் கொண்டு அதற்கான ஏற்பாடு பல்வேறுபட்ட வசதிகளை இன்றைக்கு இந்த வடமாகாணத்துடைய நிர்வாகம் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக என்னுடைய கைத்தொழில் திணைக்களம் இது சம்பந்தமாக இருக்கின்ற உரிமங்கள் சம்பந்தமாக நிலையங்களை நீங்கள் ஸ்தாபித்திருக்கிறீர்கள்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அதில் உங்களுடைய ஈடுபாடுகளை பார்த்திருக்கக்கூடிய மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருக்கிறது.
இப்ப ப்ராடக்ட் இப்ப பனையாலான உணவுகள் நீங்க வச்சிருக்கீங்க.
அந்த உற்சாகத்தோடு இந்த திருவிழாக்களுடைய பொலிவுகள் பயன்பட வேண்டும் என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கையை இந்த
பணியாளனோட வந்து நாங்க வந்து சுதேச மருத்துவ திணைக்களத்துல ஆயுர்வேத டாக்டர்ஸ் தான் இங்க நிக்கிறோம் எல்லாரும்.
ஓகே ஓகே ஓகே.
அப்ப அதுல வந்து எங்களை இப்ப கேட்டுக்கொண்டதுக்கு நாங்க பனசார் உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எங்களை சமூக மருத்துவ உத்தியோகத்தர்களால வந்து
வாய்ப்புக்கு என்னுடைய நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வட மாகாணத்தை பொறுத்தவரையிலே பனையின் முக்கியத்துவத்தையும் அந்த பனையை பயன்படுத்தி நாங்கள் இவ்வாறு முன்னேறலாம் என்பதையும் உங்களது அந்த முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கின்ற
செய்து காட்சிப்படுத்தப்பட்டு இருக்குது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா என்ன மாதிரி சாப்பாடுகள் செய்யலாம் படிமுறை வந்து நாங்க காட்சிப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்குது.
சட்ட ரீதியான விடயங்களை எதையும் தாம் இலகுவாக செய்து வருவதாகவும் கூறி உங்கள் எல்லோருக்கும் தான் தெரிவித்துக் சென்ற முன்னாள் பிரதம செயலாளர் இளங்கோவன்
இதுல வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா வந்து ஒடியல் இனிப்புகளை தான் நாங்க ஆடிக்குள்ள செய்யறது,
ஆ
அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு
பனங்கட்டியை தயாரிச்சு செய்கிறது.
ஆ
தொடர்ந்து இந்த கூடாரங்களிலே பல வகையான பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
இது பொதுவா எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து நாங்க உப்புமா செய்யலாம், புழுக்கொடியல் மாவை பயன்படுத்தி உப்புமா செய்யலாம்.
அவர்களே சித்த வைத்தியத்தை சார்ந்த மருத்துவ
இது உப்புமா.
இது உப்புமா.
ஓகே.
குணமுறை பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனை நடைபெற்றுக் அந்த வகையிலே சித்த மருத்துவத்தின் முக்கியத்துவமும் அதனுடைய பயன்பாடுகளும் இந்த நிகழ்வு பற்றிய அபிப்பிராயங்களையும் கூறுவதற்காக வழங்குவதற்காக சித்த மருத்துவத்துறை வைத்தியர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இது வந்து பனங்க ஒடியல் மாவை சேர்த்து இட்டலி வந்து செய்யும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பனங்கட்டி கேக் வந்து பனங்கட்டியை பயன்படுத்தி வந்து இந்த கேக் வந்து செய்து வைக்கப்பட்டிருக்குது. வட்டிலப்பம் வந்து முட்டையை பயன்படுத்தி இந்த முட்டை வந்து சேர்ந்த வட்டிலப்பம் வந்து இதுல செயல்முறையெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
அப்படி மக்களுக்கு தேவையான வந்து இதுல வந்து பார்த்து பெற்றுக் கொள்ளலாம்.
இது
மற்றது வந்து இங்கால பாத்தீங்கன்னா பாயாசம்.
அங்கலமன் பாய்.
எங்களோட நார்மல் பாயாசத்துல வந்து பனங்கட்டியை வந்து மிக்ஸ் பண்ணி அதோட வந்து செய்யக்கூடியதா இருக்கும்.
ம்
இது வந்து எங்களோட பனங்கட்டி இங்க வந்து களியை பயன்படுத்தி வந்து தொதல் இந்த தேங்காய் பால் மாதிரி வந்து நாங்கள் பனங்கட்டியை பயன்படுத்தி வந்து செய்கிறோம்.
தோதல். நைஸ். ஆ
இதுல வந்து பனங்களி தோசை, பனங்களியை வந்து எங்களோட அரிசி மாவோட வந்து கோதுமை மாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டு வந்து பனங்களி பயன்படுத்தி வந்து இந்த தோசை வந்து தயாரிக்கப்பட்டிருக்குது.
பனங்களி தோசை. ஐயோ
இது வந்து புடிங். இது ஒரு முட்டையை பயன்படுத்தி அசைவ உணவுக்காரர்கள் வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய இருக்கும்.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். நான் சுதேச மருத்துவ திணைக்களம் சார்பாக ஒரு சிறிய உரையாற்ற வந்திருக்கின்றேன்.
இது வந்து புழுக்கொடியல் பைத்தன் லட்டு. எங்கட நார்மலா பயத்தன் லட்டு மாதிரி வந்து பயிரோட வந்து ஒடியல் மா வந்து சேர்க்கப்பட்டு செய்து வைக்கப்பட்டிருக்குது.
இதில் இந்த விழாவை நடாத்தி கொண்டிருக்கும் சுற்றுலா பணியகத்திற்கும் விழாவை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் எமது முன்னாள்
இதுல வந்து அடுத்த சோயா லட்டு. இந்த சோயா மாவோட பனங்கொடியல் புழுக்கொடியல் மாவையும் வந்து மிக்ஸ் பண்ணி லட்டு மாதிரி பிடிச்சு வைக்கப்பட்டிருக்கு.
பிரதம செயலாளர்கள் அவர்களுக்கும் மற்றும்
இதுல வந்து கேசரி, உங்களை நார்மலா செய்யற கேசரி
புழுக்கொடி
இதர எமது சேவை நிறுவனங்களுக்கும் என்னுடைய
மாதிரி வந்து புழுக்கொடியல் மாவை வந்து மிக்ஸ் பண்ணி இதுல செய்து
கேசரி செஞ்சு
காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு,
வச்சிருக்கிறாங்க. இது வந்து புழுக்கொடியல் லட்டு.
புழுக்கொடியில் லட்டு.
இது புழுக்கொடியல் மாவை பயன்படுத்தி செய்கிற பனங்கட்டியும் அதுக்குள்ள இதுல சோயா மாவு வரும்,
இந்த பனை மரத்தின் பயன்கள் தொடர்பான இந்த
ஆ
இதுல பயறு சேரும்.
கண்காட்சியானது உண்மையில் சொல்ல போனால் ஒரு
இது அந்த மூன்று லட்டும் வித்தியாசமா
ஆ ஓகே.
விழிப்புணர்வு சார்ந்த ஒரு விடயமாகத்தான் கருதப்படுகின்றது.
செய்யக்கூடியதா இருக்கும். இது நார்மலா இதுன்ற செயல்முறை எல்லாருக்கும்
ஏனென்றால் எமக்கு
ம்
தெரியும், பனங்காய் பணியாரம்.
தேவையான மிகவும் முக்கியமான நோய் தீர்க்கும், அதாவது நோய் வராமல் தடுக்கும் ஒரு
இது வந்து புழுக்கொடியல்ல வந்து மாவோட சேர்ந்து செய்கிற வடை. புழுக்கொடியல் உளுந்து மாவோட வந்து இந்த கோதுமை புழுக்கொடியல் மாவையும் மிக்ஸ் பண்ணி வந்து நாங்க செய்வோம்.
பயனாகவே இந்த பனை மரம் காணப்படுகின்றது. அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், ஒரு பனை மரத்தின் வேரிலிருந்து இலையிலிருந்து சகல பாகங்களுமே நாங்கள் ஏதோ ஒரு வகையில பயன்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும்.
இது பொதுவா வந்து மக்களிடையே வந்து பழக்கத்துல இருக்கிற ஒரு பிட்டு, ஒடியல் பிட்டு எல்லாருக்குமே இது பொதுவா தெரிஞ்சிருக்கும். மக்களுக்கு வந்து வழக்கமா வந்து இது இருக்குது. அத மாதிரி வந்து இது தோசை ஒடியல் மாவை வந்து பயன்படுத்தி வந்து நாங்க தயாரிச்சிருக்கிறோம்.
அதிலேயும் இந்த பனைமரம் தனது காலத்துக்கு காலம் சில சில இருந்து பழங்கள், நொங்கு, சீக்காய், பனங்கட்டி, பழநீர், கள் போன்ற பல வகையான இதுகளை வந்து நொங்கு அப்படி பல வகையான
உளுந்தோட சேர்ந்து ஒடியல் அரிசி மாவு சேர்ந்து வந்து இது வந்து புழுக்கொடியல் மா அல்வா. புழுக்கொடியல் மாவை பயன்படுத்தி வந்து அல்வா செய்யப்பட்டிருக்கு. இது வந்து பேன் கேக்குன்னு சொல்றது. இது சிங்கள ஏரியாவில் நீங்க பாத்தீங்கன்னா கிடைக்கும்.
ம்
பகுதிகள் மூலம் தனது போஷணை பொருட்பானங்களை வந்து ஒவ்வொரு சீசனுக்கு சீசன் வெளிவிட்டுக் கொண்டிருக்கும்
அதே மாதிரி தோசையில முட்டையெல்லாம் அடிச்சு ஊற்றி பால் விட்டு இதண்டு வந்து உள்ளுடல் வந்து வைப்போம்.
ஆ
உள்ளுக்க வந்து பனங்கட்டி தேங்காய் எல்லாம் போட்டு இதுக்குள்ள வந்து உள்ளுடல் வந்து சேர்த்து தோசை வந்து தோசை கல்லில் வாக்குற மாதிரி வந்து செய்து வைக்கிறது.
இவ்வாறான பகுதிகளின் ஊடாக. அவற்றை கொண்டு நாங்கள் நேரடியாகவும் இந்த பனங்கிழங்கு சாப்பிடுறோம், நுங்கு சாப்பிடுறோம், பனங்க களியை கொண்டு பனம் பழம் எடுத்து சாப்பிடுறோம்.
இதுல பாத்தீங்கன்னா பனையில வந்து பல்வேறு என்னென்ன எடுக்கலாம் அன்றது வந்து இதுல பயன்பாடு வந்து போடப்பட்டிருக்கு.
அதே நேரம் அதுல இருந்து சில உலர் உணவுகளையும் எடுத்து இப்ப என்ன சொல்ற பின்னாட்டு எடுக்கிறோம்.
பின்னால அதே மாதிரி இதுல உள்ளதுகள்லாம் பெரிய பேனரா வந்து
பிறகு பார்த்தா பதநீர் இருந்து வருது, கள்
என்னென்ன செய்யலாம்?
காட்சிப்படுத்தப்பட்டு இருக்குது.
பாவிக்கிறோம். அப்படி கொடியல்
நன்றி நன்றி.
ஓகே, நன்றி.
மாதிரி இருக்கு. அந்த நாங்கள் வந்து அதை உடம்புக்கு தேய்ச்சி சின்ன பிள்ளைகளுக்கு வியர்க்குரு வந்தா உடம்புக்கு தேய்ச்செல்லாம் குளிப்பினம்.
வணக்கம். நாங்கள் ரீச், அதாவது வடமாகாணத்தில் யாழ் மாவட்டம் யக்கச்சி கொட்டாண்டகுளத்தில் இருக்கிற ரீச்சா சுற்றுலாத்தலம்.
அதை விட உள்ளுக்கும் எடுக்க வேணும், குளிர்ச்சிக்காது. அதை விட சில பேருக்கு இந்த வெக்க காலத்துல வந்து நிறைய நீர் எங்களோட உடம்புல இருந்து வெளியேற்றப்படுறதால ஒரு
அந்த பகுதியில் இருக்கிற பனைசார் உற்பத்திகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில் எங்கள்கிட்ட பதநீர்
பதனி.
என்னன்னு சொல்ல நல்ல இறுக்கம் இருக்கும்.
கரைப்படி இருக்கு.
ஆ
மலம் வந்து கட்டியாக போகும், கொஞ்சம் அதிக சாப்பிட்டு வரைக்குள்ள வந்து அது என்ன மலத்தை வந்து விலகி போக செய்யும்.
அதே நேரம் இதில் சுத்தமாக ஆர்கானிக் முறையில் நாங்கள் செய்த உணவுகள் இருக்கின்றது, அதாவது குளிர்பானங்கள் இருக்கின்றது.
அடுத்தது நாங்கள் பனை
ஆ
அதை விட ஒடியல் இருக்கின்றது, அது
வெல்லம், பனை வெல்லமும் மிகவும்
ஓடியல் அவிச்சோடி.
அவிச்ச ஒடியல்,
ஆ
தேவையான ஒன்று.
புழுக்கொடியல்னு சொல்றது, புழுக்கொடியல் இருக்கு.
அதுல வந்து எங்களுக்கான இந்த குளுக்கோஸ் என்று சொல்லப்படுற அந்த இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட் வராம, உங்களுக்கு
இது வந்து அதே மாதிரி இங்க பார்த்தா
இடியப்பத்தட்டு, இடியப்பத்தட்டு
டயபெட்டிக் வராம தடுக்கிறதுக்கான அந்த செரிமானம் இதுல வந்து
இடியப்பத்தட்டு, மற்றது
வாழை.
அதிகமாக இருக்கிறதால நாங்கள் வளமையாக
வாழை இருக்கு. நல்ல அழகான முறையில் செய்து மாலை இருக்கு.
ஆனா ஓலையில.
பாவிக்கிற சீனியை தவிர்த்து விட்டு இந்த பனை வெல்லங்களை பாவிக்கும் போது எங்களுக்கு சலரோகம் என்று இன்றைக்கு நாங்கள் பயப்படுற ஒரு பெரிய நீரிழிவு நோயை வந்து எங்களுக்கு வராம தடுக்கலாம்.
பனை ஓலையில செய்திருக்கிறோம். அதோட நிறைய உற்பத்தி பொருட்கள் எங்க இது என்னன்னா ஒரு விஷயம் எங்களோட உற்பத்தி உள்ள இருக்கிற உற்பத்தியாளர்களை வச்சுக்கொண்டு நாங்கள் செய்கிறோம். ரெண்டாவது வடமாநிலத்தில் இருக்கிற அதிகளவான வேலை வாய்ப்புகளை வழங்குறதான நோக்கமாக தான் இந்த ரீச்சாண்ட
நாங்கள் சீனிக்கு பதிலாக பனை வெல்லத்தை வந்து சின்னல்ல இருந்து
ஆ
இருக்குது.
பாவித்துக் கொண்டு வர்றதன் மூலம்.
தனியா காட்சிப்படுத்தலோ கண்காட்சியோ அப்படியானதை விட உண்மையாகவே தொழில் வாய்ப்பை வழங்கக்கூடிய கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து ரீச்சாவில வேலை புரியணும்.
அப்ப எங்களோட சித்த மெடிசின்ல சொல்லப்பட்டிருக்கு என்னன்னா வாத பித்த கப நோய்கள், சன்னி நோய்கள் வந்து நீங்கும். அதை விட புண்மா சில பேருக்கு சாப்பிட்டோன்னே வயிறெல்லாம் எரியும்.
இப்படியான தொழில் நிறுவனங்கள் வந்து நிறைய இன்னும் உருவாகணும். உருவாயினா தான் இந்த மக்களுக்கான அடிப்படையான சில விடயங்களை நாங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது அந்த மாதிரியான அல்சர் என்று சொல்லியிருந்தாங்க கேஸ்ட்ரிக் அல்சர், அதுக்கு மிகவும் சிறந்தது.
அந்த வகையில உண்மையாகவே இப்ப நாங்கள் எங்களோட ரீச்சாண்ட முதலாளி முனைகிற மாதிரி நிறைய முதலாளிமார் முன்வர வேணும்.
மற்ற வந்து அதாவது வயிற்று புண், மற்றது வந்து சில பேருக்கு வாந்தி குணமடையும்.
அந்த வகையில இந்த வடமாநிலத்தில் வறுமையை எங்களோட போரில் ஏற்பட்ட வறுமையோட நாங்கள் நீக்கிறதுக்கான அடிப்படையான விடயங்களாக நாங்கள் இதை பார்க்கிறோம்.
மற்ற உங்களுக்கு தெரியுமே, நான் பிரெக்னென்ட் அம்மாம குழந்தை பெற்ற உடனே இந்த பனை வெல்லம் அதுகள் சாப்பிடுவோம். மற்ற சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து சீனி சேர்க்க மாட்டோம்.
என்னதான் இருந்தாலும் எங்களோட தமிழற்ற சில தொல்லியல் பாரம்பரியங்களை நாங்கள் கொண்டு செல்வோம்,
கூடுதலாகவே அந்த உணவு செய்யக்குள்ள வந்து பனை வெல்லம் சேர்ந்த உணவுகளை வந்து நாங்கள் அவைய
திருப்பி கொண்டு வரணும், எல்லாரும் தெரிய வைக்கணும் மற்றவர்.
தெரிய வைக்கணும்ன்றதான் எங்களோட.
கொடுக்கறது மூலம் களி கிண்டி கொடுக்குறோம்டா சீனியும் சர்க்கரை சேர்க்காம பனங்கட்டி பனங்கற்கண்டு சேர்த்து செய்தோம்டா அவர்கள் வந்து
உண்மைதானா? இதெல்லாம் என்ன மாதிரி பிரைஸ்ல கொடுக்குறீங்க இப்ப?
இப்போ ஒடியல் வந்து இருக்கு.
ஆரோக்கியமாக வாழ்வதற்கான எதிர்காலத்துல நோய் நொடியின்றி வாழ்வதற்கு
இது வந்து 250 கிராம், அதாவது 1/4 கிலோ வந்து
கால் கிலோ,
ஒரு மிகவும்
200 ரூபா
கால் கிலோ 200.
தேவையான ஒன்று.
இந்த மாதிரி இருக்கு.
அடுத்த பார்த்தீங்கன்னா பனங்கட்டி, அதுலயும் நிறைய வகையான சுக்ரோஸ் இருக்குது, மற்ற பிரக்டோஸும் இருக்குது,
வாங்க, இதை விட ரீச்சாவில் வந்து நிறைய விடயம் இருக்கு.
ஆ
அயன் மெக்னீசியம்
150 ஏக்கர்ல செய்திருக்கிறோம்.
ஆ
அதுகளும் இருக்கிறதால வந்து இப்ப நீங்கள் நார்மலா இருக்கிற சீனியை விட இதுல கலோரி கூட இருக்குது என்றதான் முக்கியம்.
சுற்றுலாத்தலம் இருக்கு. அதை விட ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஹோட்டல் இருக்கு. நீங்கள் வந்து தங்கி நின்று போகலாம். அதே நேரம் எங்களோட தமிழை பிரதிபலிக்கிற மாதிரி நிறைய விடயங்களை நாங்கள் உள்ள வந்து செய்திருக்கிறோம்.
இதுவும் வந்து எங்களோட உடம்புல இருக்கிற புண்களை ஆற்றும், மலத்தை வந்து மலத்தை நல்லா போக பண்ணும்.
அப்ப எப்படின்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு எங்களோட மன்னர்கள் யாருன்னு காட்டுறதுக்கு நாங்கள் புத்தகத்துல பாக்குறதை விட அவர்களை நாங்கள்
அதே மாதிரி பனங்கற்கண்டு சில பேருக்கு வந்து அந்த
ஆ
உயிரோட்டமான சிலைகளா செய்து வச்சிருக்கிறோம்.
மேக சுரம் என்று சொல்லி, அதாவது
அது கற்ற பிள்ளைகள் கற்கிறதுக்கான ஒரு அடிப்படை விஷயம்.
ஸ்கின் டிசீஸோட சம்பந்தப்பட்டு வர்றாங்களுக்கு சில வேளையில ஒரு வகையான சுரம் ஏற்படும்.
நிறைய பொழுதுபோக்கான விஷயங்கள் எல்லாம் அங்க இருக்குது. இங்க இருந்து நாங்க தெற்குக்கு எல்லாம் போய் நாங்க தேடி ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு போக வேண்டிய தேவையில்லை.
அது அந்த வைசூரியம்ன்றது இந்த வெப்ப காலத்துல வர ஒரு வகையான அம்மை நோய்.
எங்களோட பக்கத்திலே நாங்க உருவாக்கி இருக்கிறோம்.
அந்த நேரங்கள்ல வந்து குளிர்ச்சிக்காக இந்த பனங்கற்கண்டு பாவிக்கணும்.
நிச்சயமா நீங்க ரீச்சாவா சாய்ஸ் பண்ணுங்க. உங்களோட இந்த ரீச்சான்ற வருகை வந்து இந்த நிதி வந்து திரும்பவும் இது மக்களுக்காக தான் சுத்தி கொண்டிருக்கும்.
மற்றது வந்து சில பேருக்கு யூரின் போறது வந்து கொஞ்சம் கடுப்பா இருக்கும். இந்த வெப்ப காலத்துல யூரின் போறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு போகும்.
ஏன்னா வந்து வருமானத்தை வார வருமானங்களை வச்சுக்கொண்டு தொழிலாளருக்கான சம்பளம் கொடுக்கவும், அதை விட நிறைய உதவி திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம்.
அந்த மாதிரியான ஆட்கள் இந்த பனங்கற்கண்டை வந்து கரைச்சு குடிப்பதன் மூலம் இந்த நீர் கடுப்பு, நீர் எரிச்சல் அதுகள்ல இருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்.
ஆ ஓகே ஓகே, நான் நன்றி.
நாங்கள் எல்லாரும் ஒரு காரணம் வச்சிருக்கிறோம், நேரம் இல்லை என்று சொல்லி எல்லாரும் ஒவ்வொன்றை செய்யறதுக்கு நல்ல ஒரு சார்ட் ஒன்று வச்சிருக்கோம்.
இது முழுக்க முழுக்க பனையாலான ஒரு பதனி அதுல கொண்டு உருவாக்கப்படுற உணவுப் பொருட்கள் தான் இங்க இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்க வந்து ஜூஸ் ஐட்டங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு செய்து சாப்பிட சொல்ல போனா நேரம் இல்லை.
பதனியை மிக்ஸ் பண்ணி அப்படி மற்ற நுங்கு அது இருக்கு, அதை மாலை, ஓலையாலான மாலை, மற்ற கூடைகள், அப்படி ஒவ்வொரு ஒரு ஐட்டங்கள் இந்த பனையாலான பொருட்கள் இந்த இடத்துல இருக்கு.
பனம்பழம் அது யார் எடுத்து சாப்பிடுறது? இதுல எங்களுக்குள்ள மத்தியில வந்து நாங்கள் பச்சை தன்மையை உருவாக்கி விட்டோம். பொருட்கள் விற்கினம் எல்லாம் நீங்கள் பார்த்து பயன்பெறக்கூடிய வகை.
கவனமான நெஞ்சில வெட்டக்கூடாது, மெட்ட பக்கமா வெட்டணும். ஹை பேலன்ஸா?
தும்பளையிலிருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு ரிட்டையர்ட் டென்டல் சர்ஜன். எனக்கு பேர் ஸ்ரீ பத்மநாதன்.
நீங்க காய்ச்சதுல விஷயம் கேட்டாங்க, ஒரு வாழ்க்கை அனுபவத்தோட இந்த
வாழ்க்கை அனுபவம் மட்டும்தான் கிட்டத்தட்ட நான் பிறந்து வளர்ந்தது யூனிவர்சிட்டி போக மட்டுமே தும்பளையில இருந்தேன். நான் படித்தது ஹார்டி காலேஜ். ஆனால் அந்த பனைமரத்தை பற்றி எனக்கு தெரியும். ஏன்னா என் அம்மா அந்த காலத்திலிருந்து எங்களோட பனம்பொருளில் வச்சு தான் எங்களோட குடும்பத்தையே ரன் பண்ணினவ.
இப்ப இதுல நொங்கு
இப்போ இதுல நொங்கு இருக்குது. இவர் வந்து நொங்கை குடிக்கிறதுக்காக இருக்கிற நாங்கள் ஒரு நாளுமே ஒரு பனை மரத்துலேருந்து நொங்கை வெட்டி எடுக்கிறது கிடையாது. நிலத்துல விழுந்த நொங்கு மட்டும் தான் எடுப்போம். அது என்ன மாதிரி இருந்துட்டா வெட்டி வெட்டுமா வெட்டி போட்டு நாங்கள் அதை குடிக்கிறது. அப்போ எப்படியும் ஒரு கண்ணு அணில் சாப்பிட்டு மற்ற ரெண்டு கண்ணும் எங்களுக்கு.
அடிச்சு விடாங்க.
ஆனால் வெட்டினா அந்த மேல் துண்டு இருக்கல்லோ, நீங்கள் இப்போ என்ன செய்யறதோ தெரியாது. நாங்கள் அதை கோம்பியை சீவி மாட்டுக்கு சாப்பாடு ஆட்டுக்கு சாப்பாடு கொடுப்போம். ஆடு வந்து கீழ் இதை சாப்பிடாது. மேல் துண்டுகளை சின்ன சின்ன வெட்டி கொடுத்தா நல்லா கிட ஆடுகளுக்கு திறமான சாப்பாடு இந்த கோம்பை இந்த சீவின பகுதி.
இது நல்ல வித்தியாசம். இப்ப நாங்கள் கேள்விப்படுறோம்.
சரி, ஆனபடியா ஒரு வீசாதைங்கோ அதில் நீங்கள் வச்சு நீங்கள் இதுக்கு கொடுக்கலாம். மற்றது இந்த பனம்பொருள் இதுல வந்து வித்தியாசம் வித்தியாசமா எல்லாம் செய்து வச்சுக்கலாம். இதை சொல்றது மூடல் என்று சொல்லி இதுல கொஞ்சம் பெருசா இருக்கு. இது வந்து தட்டுப்பட்டி. இது என்ன செய்யறதுன்னா மா அரைக்கிறதுக்காக பாவிக்கிறது, என்ன வெளியில கொண்டு போடாம பாவிக்கிறது. மற்றது இந்த இதுல வந்து கொஞ்சம் பெருசா செய்தா என்னன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏஜியை வந்து முந்தி தோசை வேண்டுன்னு சொன்னா இதுக்கெல்லாம் வேண்டி கொண்டு போவார். ஏன்னு கேட்டால் அது வாழையில வைக்கிறதுக்கு பதிலா இதுக்கு மேல வச்சு போட்டு மூடி மூடி கொண்டு போவார். தோசை மடியக்கூடாது.
இந்திய பரவாயில்ல இப்ப எல்லாம் பிளாஸ்டிக்ல வந்துடுது.
அது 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 பிளாஸ்டிக் என்ன எப்படியுமே பிளாஸ்டிக் எங்களுக்கு கூடாத பொருள் தானே, உப்பாது. ஆனா இதுல செய்கிற இது நல்லது. இதுல கொஞ்சம் பெருசா இடியப்பம் வைக்க நிச்சயமா வாசம் மட்டும் வரும்.
வாசம் ஒன்றும் ஓலையோட வாசம்.
ஓலைன்ற வாசம் மட்டும் இருக்கும். மற்ற சுளகு இப்ப இந்த சுளகு இருந்தாலுமே எங்கிட்ட அம்மா என்ன சொன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இதுக்கு மேல சாணம் பூசி விடுவா, ஏன்னா ஓட்ட வரக்கூடாதுன்னு சொல்லி. மற்ற சுளகுல இருந்து எப்படி அரிசி பிடைக்கிறதானே நாங்களும் பிடைச்சு பிடைச்சு பார்க்குறோம், உங்களுக்கு சரி வரையில அம்மா வடிவா பிடைப்பாங்க.
இது ஒரு வித்தியாசமான சாமான் கிடக்கு பேர் என்ன?
இது கொட்டைப்பட்டின்னு சொல்றது. இது கொட்டைப்பட்டின்னு சொன்னா முந்தி அந்த காலத்துல மார்க்கெட்ல மீன் விற்கிறார்கள் என்ன செய்வாங்க, இதுதான் காசு வைப்பினா. இதுக்குள்ள பாருங்க ரெண்டு விதமா இருக்குல்ல, ஒண்ணுக்கு சில்லறை காசு, ஒண்ணுக்கு தாள் காசு வைப்பி மூடி போட்டு அவ வந்து அந்த காலத்துல என்ன செய்யறேன்னு கேட்டால் அவ மேலுக்கு சட்டை போடுறது இல்லை, இப்படி கட்டி போட்டு இதுக்குள்ள செஞ்சு வச்சிருக்கிறான் கொட்டைப்பட்டி.
ஆ,
எதை பேர் கொட்டைப்பட்டின்னு சொல்றது.
உங்களுக்கு புதுசா இருக்குது.
மற்ற இதைத்தான் சொல்றது, இதைத்தான் மூடலன்னு சொல்றது. இப்ப மற்ற இது வந்து சொல்றது என்னன்னு கேட்டால் கோயிலுக்கு பூசைக்கு கொண்டு வர பூசை தட்டு மாதிரி செய்கிறது. ஆனா இப்ப எத்தனை விதம் கொண்டு வர தெரியாது. மற்றது நீத்துப்பட்டியில விதம் விதமா செய்திருக்கலாம். மற்ற இந்த பானம் எல்லாம் நாங்க குடிச்சது கிடையாது, எங்களுக்கு சான்ஸே இருக்கு இல்லை அந்த காலத்துல. ஆனா பனங்காய் பணியாரம் இப்படியும் எங்கண்ட வீடுகளில் அந்த செத்தவைக்கு மாலயம் என்று சொல்லி ஆவணி மாதத்துக்கு பிறகு படைக்கல கட்டாயம் பனங்காய் பணியாரம் இருக்கும். இந்த பனங்காய் பணியாரத்தை சொல்றதுக்கு ஒரு பனங்காய் பணியாரத்தை சொல்றதுக்கு இது இல்லை.
நான் விரும்பி சாப்பிட்ற ஒரு சாப்பாடு.
கொழும்பில இப்படிதான் நாங்கள் ஒரு ஸ்டோல் ஒன்று வச்ச பொழுது அந்த ஸ்டோல் என்ன செய்த என்றால் ஒரு பனங்காய் பணியாரம் 70 ரூபாய்க்கு வித்துனாங்க. அந்த அளவுக்கு டிமாண்ட் இருந்தது. இங்கே இருக்கிற அந்த அந்த ஸ்டோல் இருக்கிற பிள்ளை தான் கொண்டு வந்தவ கொண்ட பொழுது அந்த களியை காட்டி உடனே செய்து உடனே விற்றாங்க. ஒரு பனங்காய் பணியாரம் 70 ரூபாய்க்கு கொழும்புல டிமாண்டாக விற்கலாம். ஆனபடியா எங்கண்ட பொருளுக்கு டிமாண்ட் இல்லைன்னு சொல்றதுக்கு மட்டும் இல்லை.